வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லைஃப்பில் பணக்காரனாகிறது எப்படிங்கிறத பல பேர் கேட்குறாங்க. நான் ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கேன் மணி பேச்சில். எப்படி முதல் 1 கோடி ரூபா ரொம்ப கஷ்டம். இன்ஃபேக்ட் முதல் ஒரு 25 லட்ச ரூபா கஷ்டம். ஒன்ஸ் இந்த 25 லட்ச ரூபா தாண்டிட்டீங்கன்னா, அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அண்டு உங்கள் ஒரிஜினல் பிளானை கண்டினியூ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது 1 கோடி கொண்டு போயிடும். இந்த 25லேருந்துங்கிற 1 கோடிக்கு 3-4 வருஷம் ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் 1 கோடிக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா அதான் அதுக்குன்னு ஒரு லைஃப் வந்து ஏறிட்டே போகும். ஸோ நம்ம 25லேருந்து 1 கோடி போகிறது எப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி முதல் 25 லட்ச ரூபா எப்படி நீங்கள் சம்பாதிக்கிறதுங்கிறத பாருங்கள். அதுக்கு 5 இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் நான் சொல்கிறேன். பட் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த 25 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எஸ்பெஷலி நீங்கள் ஓவேரியன் லாட்ரி ஜெயிக்கலைன்னா. நான் எங்கள் அப்பாவோட தகராறு பண்ணி வெளில போனப்புறம் நானாக தனியாக பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட சேர்ந்துட்டேன், அது வேறு விஷயம். ஸோ எப்படி அந்த 25 லட்சத்தை சம்பாதிக்கணுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேசணும்னு நினச்சேன். முதல்ல நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கிறது முக்கியமே கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிறதுல எவ்வளோ சேர்க்குறீங்கிறது தான் முக்கியம். இப்போ நீங்கள் 100 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா கூட 70 ரூபா சேர்த்துடணும். அவ்வளோ தூரம் சேர்க்கணும், உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் தான். ஸோ நீங்கள் எப்படி டவுன்கிரேட் பண்ணிப்பீங்க, உங்களை லைஃப் ஸ்டைலை எப்படி டவுன்கிரேட் பண்ணிப்பீங்கங்கிறத உங்களால் தான் சொல்ல முடியும். எங்கெல்லாம் காசு கட் பண்ண முடியும், இந்த ஊரில் தான் இருக்கணுமா, இந்த இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கணுமா, நம்மளுக்கு இந்த கன்வீனியன்ஸ் எல்லாம் தேவையா, இது கோ ஃப்ரூகல் அப்படிம்பாங்க. அதனால சில பேர் நம்மளை கஞ்சன் கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். ஸோ எப்படின்னா பணம் சம்பாதிங்க. ஒரு விதம் இல்லைன்னா 3-4 விதத்தில் பணம் சம்பாதிங்க. லீகலாக பணம் சம்பாதிங்க. ஸோ ஒரு 3-4 விதத்தில் சம்பாதிச்சாலும் அதில் வந்து சிம்பிளாக எவ்வளோ முடியுதோ சேர்த்துருங்க, மீதி இருக்கிறத செலவு பண்ணுங்க. சேர்த்துருங்கிறது பேங்க்கில் போட்டிங்கன்னா வேஸ்ட்டு. அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மணி பேச்சு இருக்குது, பல சேனல் இருக்குது, பல ஐடியா இருக்குது, பல ரூட் இருக்குது. மெயினாக எல்லாமே 4 தான்: தங்கம், real estate, debt instrument, equity partnership. இந்த 4 தான் நீங்கள் திரும்பி திரும்பி மீதி மீதி போடணும். இந்த ரியல் எஸ்டேட்டும் தங்கத்தில் ரெகுலர் ஸ்டெடி ரிட்டர்ன் வராது. அதாவது நீங்கள் ஒரு அசட்டு டெட்டாக போயிடும், லாக்அப் ஆகிடும். அதை எமர்ஜென்சிக்கு தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு கோல்டு பெட்டர். பட் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்க, அதுலேருந்து என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சப்போஸ் நீங்கள் வந்து 1000 கர்நாடகா பேங்க் share வச்சுருக்கீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 5000 ரூபா டிவிடெண்ட் வரும். அந்த 5000 ரூபாவை எப்படி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 1000 share ஐடிசி வச்சுருந்தீங்கன்னா இந்த வருஷம் 16,500 ரூபா வரும். அந்த 16,500 ரூபா வந்த உடனே நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ Not only multiple streams of account இருக்கணும், அந்த மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ்லேருந்து வர பணத்தை நீங்கள் திரும்பி திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணணும். இது step 1. Step 2, social media, TV, sports, IPL இது மாதிரியெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஐபிஎல் கிரேட் தான். நம்ம ஐபிஎல் விளையாடினா, நம்ம ஐபிஎல் விளையாடலைன்னு வச்சுக்கோங்க, 2 மாதத்துக்கு டெய்லி 4 ஹவர் வீணாக போகும். அப்புறம் நைட்டு கூட தூங்க முடியாது, ஃபைனல் மேட்ச் மாதிரி தூங்காமல் அடுத்த நாள் வேலையும் கெட்டுடும். அதனால் இந்த டிவி பார்க்குறது, சோஷியல் மீடியா பார்க்குறது, கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறது, ஏதாவது ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட்டு பார்க்குறது, இதெல்லாம் என்ன கேட்டால் டைம் வேஸ்ட்டு. சோஷியல் மீடியாவை வந்து ஒரு கத்தி 2 விதமாகவும் யூஸ் பண்ணலாம். யூஸ்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணலாம், வேஸ்ட்டாகவும் போகலாம். யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணால் பல சப்ஜெக்ட்கள் ஃபுல் டீட்டெயில்டாக கற்றுக்கலாம். இல்லை சினிமா, என்டர்டெயின்மெண்ட், காமெடி, ஸ்போர்ட்ஸு, ரேண்டமாக வீடியோ பார்க்குறது, இதெல்லாம் டைம் போகிறதே உங்களுக்கு தெரியாது. அதனால் சோஷியல் மீடியாலேருந்து வெளில வாங்க. ஃபோனை 1 ஹவர் ஒரு நாளைக்கு கார்த்தால ஃபோனை பக்கம் போகாமையே இருக்க பாருங்க. இது ரெண்டாவது. இது டைம் வேஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜேர்னி இது. மவுத்தேசுன்னு சொன்ன மாதிரி 1000 மைல் நம்ம நடக்கணும்னாலும் முதல்ல ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும். அந்த முதல் ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறச்ச, குழந்தை நடக்க கற்றுக்கிறச்ச பல தடவை விழுந்து விழுந்து தான் எழுந்துக்கும். அது மாதிரி இந்த ஜேர்னியில் போகிறச்ச நீங்கள் பல தடவை கீழே விழுவீங்க, தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, பல விஷயங்கள் மாறும், ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். எப்போதுமே உங்கள் ஆக்ஷனுக்கு நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறத கிளியராக எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னா நீங்கள் டெஃபினட்டாக அந்த ஆக்டை பண்ணியிருக்க மாட்டீங்க. So stop blaming others. மற்றவங்களை குத்தம் சொல்கிறத விட்டுருங்க. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. அதை விட்டுட்டு இவன் சொன்னான், இவனால் நான் இது பண்ணேன், இவன் இதை சொல்லியிருக்கலைன்னா நான் இதை பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை உங்களையே ஏமாற்றிக்கிறீங்க. அந்த 100%ங்கிறவர் உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கருவி தான். உங்கள் கிரீடு தான் உங்களை ஓவர்டேக் பண்ண வச்சிருச்சு. அதனால ஒரு ஆக்ஷன்னா நம்ம தான் கம்ப்ளீட்டாக ரெஸ்பான்சிபிள். நம்ம ஆக்ஷன்ஸுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கணும். அடுத்தது இந்த பயங்கிறத விட்டுருங்க. Courage is not absence of fear. இது மண்டேலா சொன்னது. தைரியம்ங்கிறது பயம் இல்லாமல் இருக்கிறது இல்லை, பட் பயம் இருந்து அந்த பயத்தை தாண்டி வர்றது தான் கரேஜ். அதாவது எல்லாருக்கும் வயிற்றுல புளிய கரைக்கும் புதுசாக ஏதாவது பண்ணுறச்ச தைரியங்கிறது அது இல்லாமல் போய் நிற்கிறது கிடையாது. அதை தாண்டி அதை கான்குவர் பண்ணி மேலே போகிறது. வாழ்க்கையில் நீங்கள் புதுசாக ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னால உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நர்வஸாக இருப்பீங்க, ஃப்ரீஸ் பண்ணிடுவீங்க. இது வெளியூரில் போய் சம்பாதிக்கிறதா எடுத்துக்கலாம், இல்லை தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கலாம். What if அப்படின்னு உங்களுக்கு தோணும். இதை வந்து டிஃபென்சிவ் பெசிமிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் டிஃபென்சிவாக இருக்கலாம், என்னெல்லாம் நான் தப்பாக போகுங்கிறத கணக்கு போட்டுடலாம். பட் அந்த கணக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கும் மீறி நீங்கள் அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். நீங்கள் ஸ்டெப்பை எடுத்து வைக்கலைன்னா நிச்சயமாக ஃபெயில் ஆகிடுவீங்க. ரிஸ்க் எடுத்தால் என்ன, ஃபெயில் ஆனால் திரும்பி பண்ண போகிறோம். ஆனால் ரிஸ்கே எடுக்காமல் வாழ்க்கை முடியிற சமயத்தில் இந்த ரிஸ்க்கை நான் எடுத்திருந்தேன்னா நான் இன்னும் பெட்டராக இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு. அதனால் பின்னாடி ரிக்ரெட் இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கே டெஃபினட்டாக ஸ்டெப்பை எடுத்துருங்க, கரெக்டாக பண்ணுங்க. இந்த முதல் 4 ஸ்டெப்பை கரெக்டாக பண்ணிங்கனாலே நீங்கள் பணக்காரனாகிறதுக்கு முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சுருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை டெஃபினட்டாக லைக் பண்ணுங்கள். அல்காரிதம் மாற்றிட்டாங்கன்னா எங்கள் டீம் இதை கிளியராக சொல்ல சொன்னாங்க. ஸோ டெஃபினட்டாக லைக் பண்ணுறீங்க, share பண்ணுறீங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுறீங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஜூன் 11ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி கோலாலம்பூரில் இருப்பேன். அன்றைக்கி என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க ஷெரட்டன் இம்பீரியல் ஹோட்டலில் 4லேருந்து 7 மணி மட்டும் என்னை சந்திக்கலாம். இந்த இம்பீரியல் ஹோட்டலுங்கிறது ஜலான் சுல்தான் இஸ்மாயில் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. அது வந்து சிட்டி மால் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி கோலாலம்பூர் மோனோரெயில் ஸ்டேஷனும் அது கிட்ட இருக்குது. இந்த பற்றி டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற எங்கள் இமெயில் ஐடிக்கோ இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.